ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் TamilJobInsights. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் tamilnadu கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்க ஒரு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம். இது வந்து எந்த மாவட்ட மக்களுக்குன்னா, மதுரை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்திலேருந்து நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. என்றைக்கு அப்படின்னா, வருகின்ற இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிறிய அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் காலையில் பத்து மணிலேருந்து மதியம் வந்து ரெண்டு மணி வரை நடக்குது. இதோட ஆர்கனைசர் வந்து யாருன்னா, District Employment and Career Guidance Centre, Madurai. Date வந்து இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலையில் பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரை நடக்குது. அட்ரஸ் வந்து District Employment and Career Guidance Centre, Madurai. Landmark வந்து நியர் கவர்மெண்ட் ஐடிஐ. உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பர்சன் நேம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்டு அப்படின்னா உங்களுக்கு கால் பண்ணியோ மெயில் பண்ணியோ கேளுங்க. மொத்தம் வந்து ஒரு பன்னெண்டு கம்பெனி வருது. பதினைந்தாயிரத்துலேருந்து இருபத்தைந்தாயிரம் வரை சேலரி ரேஞ்ச். டோட்டலாக எத்தனை வேக்கன்சினா இருபத்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பது ஐம்பது எண்பத்தஞ்சு, மொத்தம் ஒரு நூறு வேக்கன்சி இருக்குது. யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.